ஏங்க நீங்கள் எத்தனையோ வகையான மீன் வறுவல், மீன் ஃப்ரைவெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற மட்டும் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட் சும்மா நாக்கில் நடனம் ஆடுன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நான் எடுத்திருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா virale மீன் சொல்லுவாங்க, அதாவது குளத்து மீன். அதை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா அதில் உள்ள ரெக்கை முள் எல்லாமே வெட்டி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சைடு முள்ளாக வெட்டினதுக்கப்புறம் நான் வெட்டுற சைஸில் நீங்கள் பீஸ் ஒரு ஒரு பீஸு சின்ன சின்ன பீஸாகவே போட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா தேடிவே நல்லா மசாலாவும் சாரும், அதுவும் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு கருகருன்னு நல்லாவே இருக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான தண்ணியுமே ஊற்றி நல்லாவே அலசி எடுத்துருங்க. அதில் உள்ள ரத்தம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அலசி எடுத்துருங்க. நான் எப்படி அலசியிருக்கேன் நல்லா பாருங்கள். இது ஒரு அலச அலசினதுக்கு அப்புறம் நான் இன்னொரு வாட்டருமே ஊற்றி நல்லாவே அலசி முடிச்சிட்டேன். அதுக்கு தேவையான மசாலா என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா சில்லி பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள். அதுக்கடுத்து நான் ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று மசாலா சேர்த்துருக்கேன். அது என்ன மசாலா பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு போடுற மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அதுக்கு தேவையான ஒரு முட்டை உடச்சி ஊற்றினேன். ஸோ அதனால் வீடியோவில் காமிக்க முடியல. அதுக்கடுத்து ஒரு எலும்பச்சை பழமும், அதுக்கடுத்து மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லா அந்த மசாலா நல்லா ஊறுற அளவுக்கு நீங்கள் பிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா டார்க் ரெட்டாக வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க மீன் எடுத்து அப்படியே ஒரு மீனாக போட்டு மசாலா போட்டு நல்லா குளியாட்டிடுங்க. நான் எந்த அளவுக்கு மசாலா போட்டு குளியாட்டுறேன் நல்லா பார்த்துக்குங்க. மசாலா நல்லா மீன் மேலே குளிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அதை வச்சு மூடி வச்சிருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல்லை எடுத்து அடுப்பு மேலே வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆயிலுமே மேலே ஊற்றிருங்க. ஊற்றி முடிச்சுட்டு ஸோ நீங்கள் மேலே கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை மேலே எடுத்து வச்சு பொறிக்க ஆரம்பிங்க. எதனால நான் கருவேப்பிலை வச்சு மேலே பொறிக்க சொல்கிறேன்னா உங்களுக்கு சாப்பிடும் போது சும்மா ஸ்மெல்லோட சூப்பராகவே இருக்குன்னு நான் கருவேப்பிலை வைக்க மறந்துட்டேன். நீங்கள் கருவேப்பிலை வச்சு போறீங்க. இந்த virale மீனை பற்றி நான் சொல்ற வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்லா கொழுப்படிச்சு மீனால பாருங்க, மேலே நான் பொறிக்கும் போதே வெள்ளை வெள்ளையாக ஸ்பாம் ஆகுது பற்றியா, நல்லா சூப்பராகவே இருக்கும் பொரிச்சு சாப்பிட. ஃபைனலாக மீன் ஃபுல்லாக பொரிச்சு முடிச்சோன்னா பாருங்கள், சும்மா ரெட் கலரில் சும்மா பார்க்கவே சூப்பராகவே இருக்குது. அதுக்கு மேலே வெங்காயம், புதினா, கருவேப்பெல்லாம் வச்சு சாப்பிட சும்மா பயங்கரமாக இருக்குது. இப்போதான் நம்ம சேனலில் புதுசாக போயிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் பெல் ஐக்கான மாதிரி தட்டி விடுங்க. மறக்காம சப்போர்ட் மட்டும் கொடுங்க. அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.